வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். குறிப்பாக திராவிட மாடலை தொடர்ந்து வெளுத்து விட்டுட்டு இருக்கோம். பிஜேபி அரசையும் நம்ம பற்றி பேசிகிட்டு இருக்கோம். நான் முத முதல்ல இடி வந்து ரெய்டு பண்ணும்போது நம்ம தான் இடி ரெய்டு அப்படின்னு சொன்னோம். இவங்க மாட்ட போகிறாங்கங்கிறது நம்ம தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருந்தோம். நெருங்கிடுச்சுன்னு சொன்னோம். அதை பற்றி கவலையே இல்லாமல் முதலமைச்சர் வந்து உதகையில் ஓய்வு எடுத்து விட்டு இப்போ தான் சென்னை வந்திருக்காரு. இவங்களுக்கு அந்த சீரியஸ்னஸ் தெரியுமா அப்படின்னா ஓரளவுக்கு இன்றைக்கி தெரிய ஆரம்பிச்சிருச்சு. வேறு என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. தலைக்கு மேலே வெள்ளம் போயிடுச்சா ஜான் என்ன மூலம் என்ன கதை தான். சரி, இப்போ அடுத்து என்ன? அதாவது இந்த ஆட்சி அப்படிங்கிற ஒன்று திராவிட மாடல் அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லி தெரிய வேணாம். உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நற்சான்றிதழை நம்ம பார்த்துருக்கோம். யாரை காப்பாற்றுறதுக்கு டாஸ்மார்க் வழக்கு போட்டீங்கன்னு கேட்டாங்க. டாஸ்மாக்கை சட்டவிரோதம் ரெய்டு அப்படின்னு அறிவிக்க சொன்னதுக்கு உயர்நீதிமன்றம் ஒரு பெரிய கண்டனத்தை தெரிவிச்சிட்டாங்க. செந்தில் பாலாஜிக்கு நீங்கள் அமைச்சராக தொடர்றீங்களா இல்லையான்னு ஒரு அஞ்சு தடவை கேட்டாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஒரு சட்டசபை நடந்துட்டு இருக்கும் போதே அமைச்சரவை மாற்றம் ஜெயலலிதா அம்மா கூட பண்ணல. முதல் தடவையாக அந்த பெருமையை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல்கிறாரு அடிக்கடி. அவங்க அப்பா கூட பண்ணல, இவர் பண்ணியிருக்காரு. நமக்கு ஒன்றுமே புரியல. இப்படி இருக்கிற நேரத்தில் ரித்தீஷ் எங்கே? இப்போ ரித்தீஷ் அப்படிங்கிறது சில பேருக்கு மட்டும்தான் தெரியும், அதிகார மையத்தில் இருக்கவங்களுக்கு. இன்றைக்கி எல்லாராலும் ஒரு உச்ச உச்சரிக்கக்கூடிய பெயர் ரித்தீஷ். யார் இந்த ரித்தீஷ்னா இவர் மாதிரி நிறைய பேர் இருக்காங்க சார். ஏன்னா கழகம் ஒரு குடும்பம் அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து பல பேர் வேலையே பார்க்காம பல கோடிகளை சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. அதாவது டாஸ்மார்க்கில் மட்டும் ஒரு நாளைக்கு ஒரு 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 கோடி பேர் டாஸ்மார்க்குக்கு போகிறாங்க. ஒரு ஆளுக்கு பத்து ரூபான்னா பத்து கோடி. வேலையே செய்யாமல் பத்து கோடி ஒரு துறையில். இது இல்லாமல் எத்தனை துறைகள் இருக்குது, எவ்வளோ கோடிகள். இப்படி போயிட்டு இருக்கும்போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ இடி இன்னைக்கு காலையில் மேலும் ஒரு அப்டேட். ஏற்கனவே விசாகன் ஐஏஎஸ் அவர்களை வந்து விசாரணை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவர் தான் மேலாண்மை இயக்குனர். இப்போ துணை மேலாளர்கிட்ட விசாரணை நடத்திட்டு இருக்காங்க இன்னைக்கு. நம்ம ஏற்கனவே சொன்னோம், இது இதோடு நிற்காது, அடுத்து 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 இந்த இந்த பட்டியல் நீண்ட நீளத்தான் செய்கிறது. இப்போ உங்களுக்கு மன ரீதியாக டாஸ்மார்க்கில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அச்சம் வருமா வராதா கொஞ்சம் யோசனை பாருங்கள். அரசாங்க ஊழியர் செந்தில் பாலாஜி ஸ்டாலினுக்காக உள்ளே இருப்பார். அரசாங்க ஊழியர் சஸ்பெண்ட் ஆயிரும், போஸ்டிங் கிடைக்காது, பெரிய பிரச்சனைலாம் இருக்கும். அப்போ அவங்க வந்து எந்த அளவுக்கு உறுதி குலையாமல் இருப்பாங்க. அதையும் தாண்டி மதுபான ஆலை அதிபர்கள் அவங்க எந்த அளவுக்கு உறுதி குலையாமல் இருப்பாங்க. இப்போ ஈடிக்கு இன்னொரு வசதி என்னென்னா, நல்ல பிராண்ட் இருக்குங்களே, அந்த பிராண்டை இவங்க வாங்கலை, இவங்க தரமில்லாத பிராண்டெல்லாம் வாங்கியிருக்காங்க. அது திமுக காரங்களுக்கு வேண்டியப்பட்ட பிராண்டாக வாங்குறது. தரமான பிராண்ட் இருக்கவங்க நிறையா இன்புட்டை கொடுக்குறாங்க பாருங்கள், இந்த இந்த மாதிரிலாம். ஆனால் அவங்களுக்கு நிறையா தெரியும்ல, அவங்க பிராண்டை வாங்கலை, இன்னொருத்தர் பிராண்டை வாங்குறாங்க. ஏன் வாங்குறாங்கங்கிறது அவங்களுக்கு தெரியும்ல. அப்போ அவங்க நிறைய இன்புட்டை கொடுக்குறாங்க. இது எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு திமுகவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கு. இதில் என்ன விஷயம், ரித்தீஷ் நம்ம சொல்கிற மாதிரி ரொம்ப நாள் தப்பிச்செல்லாம் இருக்க முடியாது. இடி நினச்சா அவரை பிடிச்சிருவாங்க.
நமக்கு சாதாரணமாக எழக்கூடிய சந்தேகம், ஏங்க ரித்தீஷை இடி பிடிச்சிருவாங்க, உங்களுக்கு எனக்குமே தெரியுது. அப்போ இது வந்து மேலிடத்துக்கு தெரியாதா? அவர் லண்டன் அனுப்பிச்சி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க, நிறைய பேர் துபாய்ங்கிறாங்க. எந்த நாட்டுக்கு அனுப்பிச்சாலும் சரி, ஒருவர் வந்து அப்ஸ்காண்ட் ஆனார்னா அவரை ஈடி தேடி பிடிக்கும்னு தெரியுமா தெரியாதா? இவ்வளோ குழந்தையாவா இருப்பாங்க? நம்ம சொல்கிறோம் ஆமாம் குழந்தையாக தான் இருக்காங்க. ஏன்? உயர்நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் வருது, டாஸ்மாக் கேஸ். உயர்நீதிமன்றமே வேணாம், வேறு ஸ்டேட்டுக்கு மாற்றுங்க, இல்லை உச்சநீதிமன்றத்துக்கு மாற்றுங்கன்னு சொன்ன கேட்ட மிகப்பெரிய புத்திசாலிங்க இவங்க. நான் அப்பயே சொன்னோம், ஏங்க உயர்நீதிமன்றத்தில் ஒரு அறுபது நீதியரசர்கள் இருப்பாங்க, ஒரு டோட்டல் சிஸ்டமே தப்பு, இது நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறது ஒரு அரசாங்கத்துக்கு நல்லதல்ல. கலைஞர் மகன் அப்படிங்கிறார் ஸ்டாலின், அவர் இப்படி பண்ணுவாரா? கலைஞர் இப்படி பண்ணுவாரா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஜெயலலிதாவே இப்படி பண்ண மாட்டாங்க. யார் இந்த மாதிரி தப்பு தப்பான ஐடியா கொடுக்கறதுன்னு தெரியல. ஒரு நிர்வாக அமைப்பே நீங்கள் பகைச்சிக்கிட்டீங்க. சரி, அது இல்லாமல் உச்சநீதிமன்றம் போய் அடி வாங்கிச்சு, அது ஒரு கதை. இப்போ அடுத்து என்ன பிரச்சனை? திடீர்னு பார்த்தீங்கன்னா ரித்தீஷை வந்து வளைக்கிறதுக்கான வேலையெல்லாம் கரெக்டாக பண்ணுவாங்க. அது இல்லாமல் அவர் மட்டும் இல்லையா, அவர் கூட ஒருத்தர் போயிருக்கார், அவரையும் இப்போ நோட் பண்ணிட்டாங்க. இது இல்லாமல் இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களையும் ஓரளவுக்கு டார்கெட் பண்ணிட்டாங்க. எப்போனாலும் அவங்கள தூக்குவாங்க. இப்போ சே நம்ம கெஜ்ரிவாலை தூக்கும்போது முதல்ல மணிஷ் சிசோடியாவையும் சஞ்சய் சிங்கையும் தான் தூக்குனாங்க. அதே போல் இன்றைக்கி தலைமையை தூக்கணுன்னா கூட இருக்கவங்களெல்லாம் தூக்க வேண்டியதான். அதுக்கான வேலை தான் பக்கவாக பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் அழுது புலம்புனாலும் சரி, என்னை திட்டினாலும் சரி, இது நடக்கத்தான் போகிறது. தலைமையினுடைய த கதவை தட்டப் போகிறார்கள் விரைவில், அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போ சிஎம் வந்து இன்றைக்கி ஊருக்கு வந்துட்டார். அந்த நம்ம வந்து அந்த தங்கியிருந்த இடம் இருக்குல்ல, அங்கே கதையை பேசலான்னு பார்த்தா அங்கே யார் யார் சந்திச்சாருங்கிறது இனிமேல் நமக்கு தேவையில்லை. இப்போ அடுத்த அப்டேட் என்ன அப்டேட்டு? கபில் சிபல், அபிஷேக் சிங்வி உள்ளிட்டவங்க கிட்ட அடுத்து தலைமையை தட்டினா நம்ம என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும் அடுத்து கேட்பாங்கல்ல, அதுக்கான வேலையெல்லாம் போயிட்டுருக்குதான். என்ன பண்ணலாம்? ஏன்னா அவங்களுக்கும் தெரியும் இல்லைங்க, நெருங்கிட்டாங்க. இப்போ இடி என்ன நினைக்குது? ஏற்கனவே பதியப்பட்ட எஃப்ஐஆரை வேகமாக க்ளோஸ் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுதான் பிஜேபியிலேருந்தே ஒருத்தர், பொதுநல வழக்குனாலும் பிஜேபியிலேருந்து ஒருத்தர் தான் கேஸ் போட்டிருக்காரு. இருபத்தி ஒன்றாந்தேதி அந்த வழக்கு வருது உயர்நீதிமன்றத்தில். எஃப்ஐஆரை க்ளோஸ் பண்ணியிருந்தீங்கன்னா பெரிய சிக்கல், க்ளோஸ் பண்ணாமல் இருந்தாலும் சிக்கல். அப்படியே சிபிஐகிட்ட கொடுத்துட்டா ஒரே நேரத்தில் சிபிஐயும் இடியும் வந்தால் இன்றைக்கி இருக்கு இங்கே இருக்கக்கூடிய திமுக தாங்குமா? நீங்கள் கேட்கலாம், சிபிஐலாம் பார்த்தவங்கன்னு கேட்கலாம், அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. சிபிஐ வந்து உள்ளே வர்றதுக்கு நீங்கள் தடை பண்ணி வச்சுருக்கீங்க, நீங்கள் அனுமதி கொடுத்தா தான் உள்ளே வர முடியும். ஏன்? ஏற்கனவே ஸ்டாலின் அவர்கள் மெட்ரோவில் வந்து போடுறதுக்கு பணம் வாங்கிட்டார் அப்படின்னு அண்ணாமலை ஒரு குற்றச்சாட்டு சொல்ல போக, அடுத்த நாளே வா சிபிஐக்கு நம்ம கொடுத்துருந்த அனுமதியை நம்ம வாபஸ் வாங்கிட்டோம், இனிமேல் உள்ளே வர முடியாது நேரடியாக. இப்போ இடி வ வந்துருச்சு. இப்போ உயர்நீதிமன்றம் சொன்னால் அதுவும் வருவாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த அரசாங்கத்தின் மீது இன்னும் பல குற்றச்சாட்டுகள். இந்த ஒரு பிரச்சனை இல்லைங்க, இன்னும் பல பிரச்சனை இருக்குது. எப்படி?
வைத்தியலிங்கம் அப்படிங்கிற ஒரு ஓபிஎஸ் அணியில் இருக்கார், உங்களுக்கு தெரியும். இந்த இரும்புலியூர் சென்னைக்கு தாண்டி தாம்பரத்தை தாண்டி இருக்கக்கூடிய இடத்துல அந்த ஸ்ரீராம் கன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க வந்து ஒரு இடத்த கட்ட போய் இவர் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறில் இவர் தான் மினிஸ்டர். அப்போ வந்து உங்கள் பையனுக்கு வந்து முப்பது முப்பது கோடி ரூபா பணம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்குது, அதை கட்டுறதுக்கு அப்போ தான் கொடுப்பாங்க அப்படின்ட்டு. இது இடி கண்டுபிடிச்சி நூறு கோடி ரூபா மதிப்புள்ள அவருடைய சொத்தை முடக்கியிருக்காங்க. இதுவரை திமுக அரசு நடவடிக்கை எடுக்கலை. ஏன்? ஏன்னா எந்த எஃப்ஐஆருமே பதியக்கூடாதுன்னு திமுக சொல்லுதான். ஏன்னா அப்படின்னா இடி சிபிஐலாம் வந்துடும். நீங்கள் கேட்கலாம், ஏங்க இது வந்து சொந்த கட்சிக்காரர் இல்லையாங்க, வேறு கட்சிக்காரர், அவருக்கு இவருக்கு என்ன சம்பந்தம்னா அவர் ஓபிஎஸ் இவங்க இவங்க இவங்களை பற்றி எடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்கள வச்சு தான் திமுக ஏன் அதிமுகவை டேமேஜ் பண்ணுறது இன்றைக்கி திமுகவுடைய ஒரு குறிக்கோளாகுது. இன்றைக்கி ஓபிஎஸ் எந்த நிலைமையில் இருக்காரு நமக்கு தெரியும். எடப்பாடி கொடநாடு கிடநாடுலாம் மிரட்டிகிட்டு இருந்தீங்க, இப்பவும் சொல்லிட்டு இருக்கீங்க கொடநாடு கொடநாடுன்னு. அது அவர் சூப்பராக இருக்கார், கொடநாடு வச்சு மிரட்டி முன்னாடியே பண்ண வேண்டியதானே. ஏன்னா திமுக நம்ம என்ன கேட்குறோன்னா, கொடநாடு மிரட்டி மிரட்டி ரொம்ப நாள் சொல்லிட்டு இருந்தீங்களா, என்ன ஆச்சு கதை? அப்போ எடப்பாடி பழனிசாமியை உங்களால் அசைக்க முடியல. அடுத்து என்ன, எடப்பாடி பழனிசாமி இவங்களை அசைச்சிட்டு இருக்கார். ஏற்கனவே ரித்தீஷ் பிரச்சனை வந்துருச்சா, இப்போ அடுத்த பிரச்சனை மிக முக்கியமான பிரச்சனை, டாஸ்மார்க்கில் இருக்கக்கூடிய மேலாண்மை அதிகாரி கொடுக்கக்கூடிய வாக்குமூலம். இப்போ துணை மேலாளர்கிட்டையும் விசாரணை வந்துருச்சு. இப்போ அவங்க என்ன வாக்குமூலம் கொடுக்குறாங்கன்னு தெரியல. ரெண்டு. மூணாவது, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்கே இருக்கக்கூடிய விசாகன் அவர்கள்ட்ட வாங்கின வாக்குமூலம் துணை மேலாளர்கிட்ட வாங்குகிற வாக்குமூலம் ரெண்டும் ஒன்றா இருக்கான்னு பார்ப்பாங்க. ஏதாவது ஒன்றாவது நீங்கள் மாற்றி சொல்லுவீங்க. ஒன்று. இன்னொன்று, ஏற்கனவே விசாகன் அவர்கள்ட்ட வந்து தலைமைக்கு வேண்டியப்பட்டவர் பேசின பேசியிருக்க மாதிரி துணை மேலாளர்கிட்டையும் பேசியிருக்கார். அப்போ துணை மேலாளர்கிட்ட பேசின கால் ஹிஸ்ட்ரி எல்லாத்தையும் எடுத்து தான் அவர்கிட்ட இன்றைக்கி விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன சிக்கல் டாஸ்மார்க்கில் இருக்கவங்களுக்கெல்லாம், திமுக சொல்லுது தமிழக அரசு சொல்லுதுன்னு சொல்லிட்டு இடி மேலே இவங்க ஒரு பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணாங்க ஹைகோர்ட்டில். அது மூலம் அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்களை எங்களை துன்புறுத்தினாங்கன்னெலாம் சொல்கிறாங்க. இடி மேலே ஒரு கம்ப்ளைண்ட்டு ஸ்டேட் போ ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய க வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள் சொல்கிறாங்கன்னா இடி அதை எப்படி பார்க்கும்? தான் மேலே நியா நியாயம் இருக்குது அப்படின்னு கற்பிப்பிக்க பார்ப்பாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, இப்போ இதெல்லாம் அவரை விசாரிச்சுட்டு விசாரிக்கும் போது கேட்பாங்கல்ல, என்ன துன்புறுத்தணும், என்ன விஷயம், எப்படி உங்களை துன்புறுத்தணும் சொல்லுங்கள். பதில் இருக்காது. நல்லா அழகாக போய் இவங்களே தேவையில்லாமல் ஆப்புல உட்காடுறாங்களா அந்த கதை தான். சரி, இப்போ அடுத்து என்ன நடக்க போகுது? இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி டெல்லியிலலாம் பண்ணி டெல்லியில் ஒன்றும் முயற்சி செட் ஆகல முடியாதுன்ட்டாங்களாம். அவருக்கு தெரியும், முதலமைச்சருக்கு தெரிஞ்சு போச்சு, டெல்லியிலலாம் ஒன்றும் முடியாதுன்ட்டாங்க. அடுத்து எப்போனாலும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலாம், எல்லாத்துக்கும் தயாராக இருங்க அப்படின்ட்டு. இப்போ இந்த நாலு மாநில முதல்வர்களுக்கு சிஎம் கடிதம் எழுதியிருப்பார். எதுக்கு அது? குடியரசுத் தலைவர் பதினாலு கேள்வியை கேட்டு உச்சநீதிமன்றத்துக்கு அனுப்பியிருக்கிறது எத்தனை நாள் ஆச்சு? மூணு நாள் ஆச்சு அந்த கதை. திடீர்னு இதை இதை காரணம் காட்டி எல்லா மாநிலமும் வாங்க அப்படின்னு ஒரு கடிதம் எழுதுகிறார் சிஎம்னா, புலிக்கு பயந்தவங்களாம் எங்கிட்ட ஒழுங்குங்கிறாங்களா அந்த கதை.
பயந்து போயிருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏதோ ஒரு என்ன பயம்னா, இப்போ மருமகன் மாப்பிள்ளை புதுசாக வந்துட்டார் உள்ள. மாப்பிள்ளையோட டிமாண்ட் என்ன? ஏற்கனவே ஒரு ஏலக்காய் எஸ்டேட்டை வாங்க போகும்போது மாப்பிள்ளைக்கும் அங்கே இருக்கவங்களுக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு. வந்து வேறு ரூட்டில் போயிடுச்சார், வேறு ஸ்டேட்காரர் பொழுது வேறு ரூட்டில் போயிடுச்சு. இவர் மாப்பிள்ளைன்னு தெரியாமல் வேறு ரூட்டில் போயிடுச்சு. அப்போ தான் தெரியுது அதிகாரம் இல்லாதது எவ்வளோ பெரிய தப்புன்னு மாப்பிள்ளைக்கு அப்போ தான் உணருது. உங்களுக்கு தெரியும், சாதாரணமாக வந்து இப்போ லாலு பிரசாத் யாதவ் ஏற்கனவே அமைச்சராக இருந்ததுனால, முன்னாள் அமைச்சராக இருந்ததுனால அவரை உடனேலாம் நீங்கள் வந்து போலீஸ் தொற்ற முடியாது. அதுக்கு ஜனாதிபதிகிட்ட ஒப்புதல் வாங்கணும். அதே போல் எம்பினா உடனே விசாரிக்க முடியாது, அதுக்கும் நீங்கள் வந்து சபாநாயகர்கிட்ட ஒப்புதல் வாங்கணும். அப்போ மாப்பிள்ளை என்ன நினைக்கிறார், நம்ம ஒரு எம்பி ஆகிட்டா அந்த எம்பியோடைய எம்பிக்கு அவர் போகணுங்கிற ஆசையை தான் மாமாட்ட சொல்ல தயங்கிட்டு நேராக போய் எம்பி, உங்களுக்கு தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாடாளுமன்றத்தில் போய் திமுக எம்பிலாம் சந்திச்சு அது பார்த்துருப்பீங்க, அந்த ஃபோட்டோலாம் வந்துருக்கும். என்ன அர்த்தம்? நானும் எம்பி ஆகணும், அவ்வளோதான். சரிங்க, இவர் எம்பி ஆகணும்னா மா மாப்பிள்ளை எம்பி ஆகணும்னா கொடுத்துட வேண்டியதானே. ஏன்னா அவர் தான் வந்து போன தேர்தலில் ஃபண்டே இல்லாமல் கஷ்டப்பட்ட போது இந்தியா முழுக்க போய் ஃபண்டை திரட்டிட்டு வந்தவர். ஈரோடு எலெக்ஷனில் முதலியார்கள் ஓட்டை வந்து அங்கே போய் முதலியார்கள் சங்கத்தில் இருக்கிறலாம் பேசி முதலியார்கள் ஓட்டை வாங்கி தந்ததில் பெரிய பங்கு மாப்பிள்ளைக்கு தான் உண்டு. இப்போவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், இருபத்தஞ்சி இருபத்தாறு தேர்தலையும் மாப்பிள்ளை தான் த தலைமையேற்று சந்திக்க போகிறார். அவருடைய பெண் நிறுவனம் தான் தமிழகம் முழுக்க கருத்து கணிப்பு நடத்தி எந்த தொகுதியில் யாருக்கு போடலாம், கூட்டணி கட்சி கொடுக்கலாமா, நம்ம நின்னா என்ன பண்ணலாம், எவ்வளோ செலவு பண்ணலாம் அப்படின்னு வேட்பாளர்கள் லிஸ்ட் வரைக்கும் கொடுக்கக்கூடியது பெண் நிறுவனம் தான். மறுபடியும் அவர் பழைய பவருக்கு வந்துட்டார். போன தடவை பவர் வரும்போது பிரச்சனை இல்லாமல் ஜெயிக்க வச்சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு கோடி ஐம்பது கோடிக்கெலாம் வாட்செல்லாம் கட்டினார். அது பெரிய சர்ச்சையாச்சு. அதுக்கு அவருடைய அவரை ஒதுக்கப்பட்டார். இப்போ மறுபடியும் அவருடைய சேவை தேவைன்னு இன்றைக்கி மாமா உணர்ந்துட்டார். ஏன்? ஸோ உதயநிதி ஸ்டாலின் பெருசாக இன்ட்ரெஸ்ட்டில் அவர் சினிமா கேட்கறது, அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்க மாட்டேங்குது. அப்போ யாராவது ஒருத்தர் வரணும்ல. இப்போ அந்த பணியை மாப்பிள்ளை தெளிவாக செய்து கொண்டிருக்கிறார். மாப்பிள்ளை வந்தது பலமான கண்டிப்பாக திமுகவுக்கு பலம் தான், அதில் மாற்று கருத்தலால் பலம்தான். ஆனால் என்ன சிக்கல் வருதுன்னா, நீங்கள் யார் இருக்கட்டும், மோடி ஒரு முடிவு பண்ணிட்டார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவங்க ஜெயிக்கக்கூடாது, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் நம்ம வந்து எம்பிக்கு அடுத்து ம மக்களவை தேர்தல் நடக்கும்போது இங்கே திமுக ஆட்சியில் இருக்கக்கூடாதுன்னு ரொம்ப உறுதியாக நம்புகிறாங்க. ஆனால் அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன? இப்போ ஏற்கனவே நம்ம சொன்னோம்ல, இப்போ மாப்பிள்ளைக்கு ஒரு பிரச்சனை வந்தது, ஏலக்காய் பிரச்சனை வந்தது, அந்த தோப்பு வாங்கும்போது அவருக்கு இன்னொருத்தருக்கு பிரச்சனை ஆகி அது பெரிய பிரச்சனை ஆகி டெல்லியில இருந்தெல்லாம் அவருக்கு அந்த அந்த ஏலக்காய் ஓனருக்கு வேண்டியப்பட்டவங்க ஃபோன் பண்ணி, இவர் யாருன்னு தெரியாமல் இவருக்கு ஃபோன் பண்ணி, அப்போ தான் அதிகாரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதுன்னு இப்போ மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சு அந்த அதிகாரத்தை நோக்கி போகிறார். இப்போ இந்த அதிகாரத்தை நோக்கி இவங்க போகும்போது ஆட்டோமேட்டிக்காக கனிமொழி அவர்கள் டெல்லியில் அவங்க இருக்காங்க, அவங்களுடைய அதிகாரம் குறைக்கப்படும். இப்போ அவங்களுக்கு ஒரு பிரச்சனை. ஒன்று வேணால், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அவங்கள வந்து மண்டல பொறுப்பாளராக போட்டாங்க. திருநெல்வேலியில் கூட்டம், ஏதாவது பிரச்சனை இருந்தால் சொல்லுங்கப்பாங்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் ஆமாங்க இங்கெல்லாம் நயினார் நாகேந்திரன் கூட தான் எல்லா மினிஸ்டர்லேருந்து எல்லாருக்கும் உறவாடிட்டு இருக்காங்க, நாங்கள் எப்படி அவருக்கு அவரை எதிர்த்து வேலை பார்க்குறதுன்னு கேட்குறாங்க. உடனே என்ன சொல்லியிருக்கணும் கனிமொழி அவர்கள்? தலைமையிட்ட சொல்லி நடவடிக்கை எடுக்கிறேன், இல்லை அண்ணன்ட்ட சொல்லி ஏதோ ஒன்று சொல்லணும். நானும் தமிழிசையும் தான் ஃப்ரெண்டாக இருக்கோம், அதுக்காக நம்ம வந்து ச போட்டின்னு வந்தால் விட்டுறதா, அதெல்லாம் பார்த்து வேலை செய்யுங்கன்ட்டு சொல்லிட்டாங்களாம். இப்போ என்னென்னா இவங்களுக்கே பவர் இருக்கா இல்லையாங்கிற ஒரு ஒரு புது கோணம் உள்ளே ஓடிட்டுருக்கு. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் நான் த சிட்டியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள். ஏன் சிட்டியில் சேகர் பாபு அது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மாசு இந்த பக்கம். எல்லாத்த விட ஒரு காமெடி என்னென்னா, ஒரு ஐந்து கோடிக்கோ ஐந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு பணி இன்றைக்கி வந்து மாநகராட்சி சார்பில் நடந்து முடிஞ்சிருச்சு. டெண்டர்லாம் விட்டு முடிச்சிட்டாங்க. திடீர்னு பார்த்தா அதே பணிக்கு டெண்டர் விட்றாங்க. ஒருத்தர் அப்ளிகேஷன் போடும்போது தான் தெரியும் டெண்டர் முடிஞ்சதுக்கு விளம்பரம் கொடுத்துருக்காங்க. இந்தியன் எக்ஸ்பிரஸில் கவர் ஸ்டோரி போடுறாங்க. இந்தியன் எக்ஸ்பிரஸில் கவர் ஸ்டோரி வந்தோடனே தான் இவங்களுக்கு விழிச்சிக்கிறாங்க. இதே மாதிரி உங்களுக்கு தெரியும் எக்கனாமிக் டைம்ஸில் தொடர்ச்சியாக இந்த பார்க்கிங் பிரச்சனையில் எவ்வளோ பேர் சம்பாதிக்கிறாங்கிறதெல்லாம் போட்டு ஸ்டோரி போட்டு அதை பார்த்த பையனையே வேறு இலாக்காவே மாற்றி விட்டாங்க. ஒரு செக்ரட்டரியேட் போயிட்டார். இப்போ அந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா இவங்களை பற்றி எழுதக்கூடாதுங்கிறதுக்காக பக்கம் பக்கமாக விளம்பரம் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில். டைம்ஸ் ஆஃப் இந்தியா மட்டும் இல்லை, இந்து, இந்தியன் எக்ஸ்பிரஸ் நிறைய. இதில் நேஷ்னல் மீடியாவில் இன்றைக்கி திமுகவுடைய சாதனைகள், ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாருன்னு தினத்தந்தி தினகரனில் போட்டால் அது ஒன்றும் யூஸ் இல்லை. Front Line, Economic Times, Hindu, Indian Express இப்படி போனால் வெளிநா என்னது இந்தியாவின் புகழ்பெற்ற பத்திரிகைகள் பாராட்டும்னு சிஎம்ஏ பேசலாம். உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி சிஎம் பத்து பேப்பரை வச்சுக்கிட்டு பாருங்கள், எடுத்து எடுத்து படிப்பார். பார்த்தீங்களா, இந்தியன் எக்ஸ்பிரஸ் என்னை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, அது என்ன சொல்லியிருக்காங்க, இது என்ன சொல்லியிருக்காங்க, எல்லாத்த பற்றியும் படிப்பார். நம்ம ஒன்றும் புரியவே இல்லை. சரிங்க, எல்லா பேப்பரையும் படிச்சிங்க, இந்தியன் எக்ஸ்பிரஸ்லேயும் ஜூவிலையும் ஒரு கட்டுரை வந்ததே, என்ன கட்டுரை? மா சுப்பிரமணியம் அவர்கள் மேயராக இருக்கும்போது தொழிலாளர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வீட்டை வாங்கிட்டார். உச்சநீதிமன்றம் கேட்குது, எப்பா தொழிலாளர்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்த வாங்குனீங்களா இல்லையான்னு. என்ன சொல்லணும்? வாங்கினீங்க இல்லையா? கோர்ட்டில் அப்படி தானே சொல்லணும். என்ன திரும்ப சொன்னார்? என்னை விசாரிக்கக்கூடிய அதிகாரம், என்னை வந்து விசாரிக்கணும்னா சபாநாயகர் ஒப்புதல் கொடுத்துருக்காரு, சபாநாயகர் ஒப்புதல் கொடுக்கக்கூடாது, நான் மேயராக இருக்கேன், தமிழ்நாடு அரசுகிட்ட அனுமதி வாங்கணுங்கிறார். அதுதான் உச்சநீதிமன்றம் கேட்குது, ஏங்க நீங்கள் பல பதவிகள் இருப்பீங்க, ஒவ்வொருத்தர்ட்டையும் வாங்கிட்டு இருக்க முடியுமா? ஒருத்தர் வானிலை ஆய்வு மையத்தில் இருக்கார், அப்போ திடீர்னு இஸ்ரோவுக்கு போயிட்டார், இஸ்ரோ டைரக்டர்கிட்ட போய் உங்களை விசாரிக்க அனுமதி வேணுமான்னு உச்சநீதிமன்றம் உங்களை கண்டிக்குது. எந்த சேனல்லையும் போடல. ஏன்? எல்லாம் முழுக்க முழுக்க எல்லா சேனல்லையும் இன்றைக்கி ஸ்டாலின் அரசாங்கத்துடைய அடிமைகள் ஆகிட்டாங்க. நம்மளை மாதிரி சில பேர் தான் எதிர்த்து பேசுகிறோம். நம்ம எதிர்த்து பேசணும்னு உடனே நம்ம திட்டுறதுக்கு ஒரு பத்து பேர் வருவாங்க. அதை த அது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இரநூறுவா பணம் வாங்கிட்டு திட்டுறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ நிறைய பேர் கூட வரதில்லை, ஏன்னா இந்த மேட்டருக்கெல்லாம் பதில் சொல்ல முடியல.
இதை பேசணும்னா இந்த நியூஸே தப்புங்கிறாங்க. ஏங்க நியூஸில் வராது எப்படிங்க நம்ம பேச முடியும்? ஜூவியில் வந்துருக்குது, இங்கிலீஷ் பேப்பர் படிக்கணும், தமிழ் பேப்பராவது பாருங்கள். ஜூவியில் க க அட்டைப்படம் போட்டு போட்டிருக்காங்க. இவ்வளோ விஷயத்தையும் தாண்டி வந்து திராவிட மாடல் ஒளிருது மிளிருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா எப்படிங்க நம்ம? அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா துரைமுருகன், துரைமுருகனுக்கு எதுப்பா எதுக்குப்பா பதவியை பறிச்சிங்கன்னு கேட்டால் ஃப்ரண்ட் லைனில் ஒரு ஆர்டிக்கல் வந்துருச்சு, அது சிஎம் பார்த்துட்டாருன்னு. ஏங்க நாலு வருஷமாக அவர் ஏமாற்றிட்டு இருக்காரு, கொள்ளடிச்சிட்டு இருக்காருன்னு நம்ம இடி எல்லாரும் சொன்னமே, அப்போல்லாம் சிஎம்க்கு தெரியாதா? ஃப்ரண்ட் லைன் பத்திரிகையில் வந்தவொடனே தான் தெரியுமா? மறுபடியும் சொல்கிறோம், முதலமைச்சருக்கு பல தகவல்கள் காதுக்கே வரல. அண்ணா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நம்ம தான் ஜெயிப்போம்னு ஊரை ஏமா அவங்கெல்லாம் ஏமாற்றிட்டு இருக்காங்க. சிஎம் ரொம்ப நல்ல மனுஷன், பாரு ஏமாறுறார், ரொம்ப க கவலையாகுது அவர் நினச்சா. உடன்பிறப்புகள் வெளியில் போய் மக்களை விசாரிங்க. ஸ்டாலினுக்கு மக்கள்கிட்ட ஒரு நல்ல மரியாதை இருக்குது, அதில் மாற்று கருத்தில் ஓடி ஆடி வேலை செய்கிறப்ப நல்லா பண்ணுறாரு. ஆனால் இந்த ஆட்சிக்கு எதிரான மனநிலை வெளியில் போய் பாருங்கள் எவ்வளோ இருக்கிறதுன்று. அரசு ஊழியர் நிம்மதியாக இருக்காங்களா? ஆசிரியர்கள், டா டாஸ்மார்க் ஊழியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள் யார் நிம்மதியாக இருக்காங்க சொல்லுங்கள்? எந்த செக்டார் நிம்மதியாக இருக்காங்க? தொழில்துறை, இது நம்ம பேர் என்னது, சொத்து வரியை ரெண்டு பக்கம் உயர்த்திட்டீங்க. இப்போ வந்து மின்கட்டணத்தை மூணு பெர்சன்ட் உதவி உயர்த்த போகிறீங்கன்னு அது வேறு சொத்து இல்லை. இது எல்லாத்தையும் மறைச்சிட்டு திமுக ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறது இவங்களுடைய என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இப்படி போயிட்டு இருக்கும்போது அடுத்து இடி என்ன கை வைக்க போகிறாங்கன்னா, இந்த ஜ ஜல்ஜீவன் திட்டத்தின் பிரகாரம் இந்தியாவில் எக் எக் கர்மே எக் எக் பானி ஏதோ இந்தியில் வருங்க. அதாவது என்னென்னா எல்லா வீட்டுக்கும் குடிநீர் கொடுக்கணும். அது வந்து மோடி தலைமையிலானது. ஆறு லட்சம் கோடி வந்து அதோடைய ப்ராஜெக்ட் மதிப்பு. தமிழ்நாட்டுக்கு மொத்தம் அறுபத்தொம்போதாயிரம் கோடி ஒதுக்கணும், பத்தாயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. இந்த கொள்ளிடம் ஆற்ற ஆற்றிலேருந்து நீர் எடுத்து ஒரு ஒம்பது டிஸ்ட்ரிக்ட்லாம் சொல்கிறாங்க. நிறையா இடத்துல பண்ணவே இல்லையா. ஆனால் பார்த்தீங்கன்னா பணம் செலவாயிடுச்சா கணக்கு காட்டுறாங்க. இது வேறு ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மாநகராட்சியில் ஒரு கழிவறையை சுத்தம் பண்ணுறதுக்குங்க, இப்போ நம்ம வீட்டிலலாம் கழிவறை இருக்குல்ல, அந்த கழிவறையை சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு கழிவறையை சுத்தம் பண்ணுறதுக்கு மூணு ரூபா ஐம்பது காசு. எப்போ போன வருஷம். இந்த தடவை எவ்வளோ தெரியுங்களா? முந்நூற்றம்பது ரூபா. ஏங்க மூணு ரூபா ஐம்பது காசு எங்கே இருக்குது, முந்நூற்றம்பது ரூபா எங்கே இருக்குது? யாருக்கு வீட்டு காசு இது? நீங்கள் போய் சென்னையில் போய் அழகு அந்த அழகு அந்த எங் போய் பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ அசுத்தமாகுது. நிறைய இடத்துல தண்ணியே இல்லை. ஆனால் இது யாரும் கேட்கக்கூடாதுங்கிறது எந்த விதத்தில் தெரியும். மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா நிறையா இது பெசன்ட் நகர் உள்ளிட்ட இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா டெண்டர் விட்ருக்காங்க. தனியாருக்கு டெண்டர் விட்றாங்க. ஏன் தனியாருக்கு விட்றீங்க? நீங்களே பண்ண முடியாதா? இப்போ அந்த வேலையும் வரப்போகுது. இப்போ என்ன சிக்கல் அப்படின்னா மாநகராட்சி பிரச்சனையும் இப்போ வரப்போகுது, உள்ளே வரப்போகுது. இதுக்கு நடுவில் வேக வேகமாக இடி வந்து எஃப்ஐஆரை க்ளோஸ் பண்ணி அது ஒரு பெரிய விஷயம் ஓடிட்டு நம்ம சொன்னோம். எழுதி வச்சுக்கோங்க, லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு அடுத்து நோட்டீஸ் வரப்போகுது. ஏற்கனவே டாஸ்மார்க் வீட்டில் உள்ளே பூந்துட்டாங்க, டாஸ்மார்க் மேலாண்மை அதிகாரி வீட்டில் போயிட்டாங்க, இப்போ துணை மேலாளர் வீட்லேயும் ரெ அவரையும் கூப்பிட்டு ரெய்ட் பண்ணுறாங்க. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு சீரியஸ்னஸ் தெரியுமா இல்லையான்னு உங்களுக்கு தெரியல.
மறுபடியும் சொல்கிறோம், இந்த ஒரு விஷயம் இல்லை, பல விஷயம். மோடி ஒரு முடிவு பண்ணிட்டார், வரக்கூடிய நாட்களில் இவங்களை ஒரு வழி பண்ணணும். எப்படி அவர் அப்படியே ரித்தீஷை விட்டுருவாருன்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள், அப்படியே விட்டுருவாருன்னு நினைக்கிறீங்க? இவங்க முதல்ல இது வந்து வெளியில் போனதே மிகப்பெரிய தப்பு. அடுத்து இவங்க என்ன நம்பிட்டு இருக்காங்க? அடுத்து வந்து சபரீசன் வருவார், தமிழ்நாடு ஃபுல்லாக. நம்மளும் ஒத்துக்கிறோம், தமிழ்நாடு ஃபுல்லாக திமுகவுக்கு நெட்வொர்க் இருக்குது. நீங்கள் எப்படி பணத்தை நீங்கள் வந்து கட்டுப்படுத்தினாலும் கண்ணு மிக்க நேரத்தில் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு நெட்வொர்க் இருக்குது, திமுகவுக்கு கட்டமைப்பு இருக்குது. எங்கே பிரச்சனை வருது? இப்போ செந்தில் பாலாஜி மினிஸ்டராக மட்டும் இருந்திருந்தாருன்னா இன்றைக்கி நிலவரம் வேறு. மினிஸ்டராக இல்லை, அவர் எம்எல்ஏ. என்ன தான் எம் மினி மினிஸ்டராக இருந்தால் அந்த கெத்து வேறு, எம்எல்ஏ இருந்தால் கெத்து வேறு. அதனால தான் தொகுதி கம்மியாக கொடுத்துருக்காங்க. முதல்ல மாதிரி அவரால் செலவு பண்ண முடியுமா? அது ஒன்று. இன்னொன்று, முத்துசாமி அவர்கள் திடீர்னு சொல்கிறாரு அரசு ஊழியர்களை வந்து ஈடி துன்புறுத்துதுன்னு. அவரை தவிர யாருமே இந்த இடி ரெய்டை பற்றி பேசவே இல்லை. ஏன்? திருமாவளவன் பேச வேண்டியதானே, கம்யூனிஸ்ட் பேச வேண்டியதானே? அவங்களுக்கு தெரியுமா? தெரியும், அவங்களுக்கு தெரியும் மாட்டிட்டாங்க, தேவையில்லாமல் நம்ம வாய் நம்ம இப்போ மாட்டிக்கூடாது. சிஎம் முதல்ல தொட்டுப்பார் சீண்டிப்பாருனாரு, சிஎம்ஏ பேசுறது இல்லையே சார். நம்ம பொத்தாம் பொதுவாக பேசக்கூடாது. இப்போ பொத்தாம் பொதுவாக என்ன செய்தி வருது? இல்லைங்க, ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி வந்து கண்டெய்னரில் சுற்றிட்டு இருக்குது. ஏற்கனவே ஜெயலலிதா அம்மா மருத்துவமனையில் இருக்கும்போது இதே மாதிரி தான் கண்டெய்னரில் நிறையா சுற்றிட்டு இருக்கு. உண்மையாக பொய்யான்னு தெரியாது. ஆனால் வரக்கூடிய செய்திகள் இப்போ வந்து கண்டெய்னரில் சுற்றிட்டு இருக்குது, மாப்பிள்ளை வந்து எம்பி ஆக போகிறாரு, நம்ம இவர் கமலஹாசனுக்கு கொடுத்த சீட்டை வேணான்னு சொல்லி இவர் கொடுக்க போகிறாங்க. இப்படி யூகங்கள் நிறைய வருது. ஆனால் ஒன்று நிச்சயம், இவங்களாம் இறுக்கிட்டு இருக்காங்கன்னு நிச்சயம். இடி டெய்லி. சரி, இப்போ கேட்கலாம், ஒரு வாரமாக ஏன் இடி அமைதியாக இருந்தது? பெகல்காம் தா தாக்குதல், மோ மோடி இடி அந்த ஒரு மேட்டரில் இருந்தாங்க. இப்போ மறுபடியும் ஃபார்முக்கு வந்துட்டாங்க. அடுத்து ஏற்கனவே நம்ம சொல்கிற மாதிரி அடுத்து வந்து மதுரையை தலைமையில் மதுரையில் இருக்கக்கூடிய அடுத்த அமைச்சர், ஏன்னா அவர் பக்கம் திரும்பிடுச்சான். ஏற்கனவே வந்து டாடா கம்பெனிக்கு ரெண்டாயிரம் கோடி அந்த இடத்துக்கு வந்து கைட்லைன் கம்மி பண்ணி தரோன்னு சொல்லி அது ஒரு பெரிய விஷயம் ஓடிட்டு இருக்குது அவரை. அப்போ ஏற்கனவே நேரு அவர்கள் மேலே வந்தாச்சு. துரைமுருகன் அரசியல் துரைமுருகன் ஒதுங்கிட்டார். ஏன் துரைமுருகன்லேருந்து இதை பறிச்சிட்டிங்களே நீங்கள் தான். பொன்முடி அவருக்கு அடுத்த சீட் கிடைக்குமானே தெரியல. அனிதா ராதாகிருஷ்ணன் மேலே இடி கேஸ் ஓடிட்டு இருக்குது. நேரு அவர்கள் மேலே, நேரு பையன் அவர் மேலே இடி, அதுக்கப்புறம் ஜெகத்ரட்சகன் மேலே இடி, எம்ஆர்கே பன்னீர்செல்வம் மேலே ஏற்கனவே இருந்த கேஸ் எடுத்துட்டாங்க. தங்கம் தென்னரசு மேலே ஏற்கனவே இருந்த கேஸ் எடுத்துட்டாங்க. கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரன் மேலே ஏற்கனவே இருந்த கேஸ் எடுத்துட்டாங்க. யாரை வச்சு நீங்கள் தேர்தலை சந்திக்க போகிறீங்க சொல்லுங்கள்? தாமோ அன்பரசன், கணேசன் இவர்களை வச்சா சக்கரபாணி, சக்கரபாணிக்கு வரப்போதான். இப்போ என்னென்னா யார் யாரெல்லாம் விட்டு போச்சோ அவர்களுக்கெல்லாம் வருது. ஐ பெரியசாமி சொல்லிட்டார் பொழுது, ஆளை விடுங்க சாமி, இதோட இது வேணாம் எனக்கு தேர்தல், என் பையன் பழனி தொகுதி எம்எல்ஏ செந்தில்குமார் அவருக்கு மட்டும் சீட் கொடுங்கன்ட்டாராம். அவரும் ஒதுங்கிட்டாரா. அந்த ஏரியாவை யார் கவனிப்பா? பணம் படைத்தவர்களெல்லாம் ஒதுங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்போ திமுகவோட நிலைமை என்ன மறுபடியும் சொன்னோம், இல்லைங்க முட்டு சந்தில் நிறுத்த போகிறாங்க, நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, இவர்கள் தவறுக்கு மேல் தவறு செய்கிறார்கள். ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரோட தம்பி திமுக குடும்பத்துக்கு வேண்டிப்பட்ட ஒருத்தர் அப்ஸ்காண்ட் ஆகிறது யார் இந்த ஐடியா கொடுத்துருப்பா? கொஞ்சம் யோசனை, இப்போ அப்ஸ்காண்ட் ஆகலாமா? செந்தில் பாலாஜியோட தம்பி அப்ஸ்காண்ட் ஆனது ஈடியே பிடிக்கல, வேணும்னே விட்டு வச்சுருந்தாங்க ரெண்டு வருஷம். இவரை விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்க? சரி, இது ஒருத்தர் போயிட்டா மட்டும் பிரச்சனை என்ன தீந்துருமா? எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரியும் ஏன் போனார். ஏங்க, தலைமைக்கு வாரிசுக்கு வேண்டியப்பட்ட ஃப்ரெண்டு ஒருத்தர் தலைமறைவாக இருக்காருன்னா என்ன பயம்? ஈடினா தலையை அறுத்துருவாங்க. அப்போ என்னென்னா ஏதோ பெரிய விஷயத்தில் மாட்டியிருக்காங்க, இவரை லாக் பண்ணால் மேலே பிடிச்சிருவாங்க, அதனால் இங்கே இருக்காதன்ட்டு. இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க, இவங்க புத்திசாலின்னு. ஈடி என்ன யோசிப்போம், இவர் போனால் இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, கொஞ்சம் யோசனை பாருங்க, அப்படியே விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்க. அப்படி விட்டா இவங்க என்ன சொல்லுவாங்க, பார்த்தீங்களா எங்களை தொட்டாங்க, எங்களால் கைது பண்ண முடியல, நாங்கள்லாம் தூய்மையின் பாதுகாவலர்கள்ன்றவாங்க. இடி ஒரு முடிவு பண்ணிடுச்சு, வரக்கூடிய நாட்கள் திமுக கேட்டதான். மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி துணை மேலாளரை இன்றைக்கி டாஸ்மார்க் அலுவலகம் வச்சு விசாரித்து கொண்டு இருப்பதை இடி அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடுச்சு. இதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன? கலால் வரி ஏய்ப்பு நடந்திருக்குது. இடியோட அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணணுன்னா சம்பளம் எப்படி கொடுப்பீங்க? சம்பளம் எப்படி கொடுப்பீங்க? சம்பளம் போக்குவரத்துலாம் இது அதை வச்சு நம்பி தான் கொடுத்துட்ருக்கீங்க. அந்த அக்கௌண்ட்டே ஃப்ரீஸ் பண்ணிட்டா ஸ்டாலின் அரசுக்கு பேராபத்து பேராபத்துன்னு சொல்கிறோம்ல, வரப்போகுது ஆபத்து. இன்னொரு பக்கம் நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி mayor priya அவர்களுடைய அந்த மாநகராட்சியில் அவ்வளோ பெரிய ஊழல்கள் இந்தியன் எக்ஸ்பிரஸ் வெளிப்படையாக போட்டு காட்டிடுச்சு. என்ன பண்ணுவீங்க? எத்தனை பேர் அங்கே மிரட்டுவீங்க? அன்றைக்கி mayor priya அவர்கள் பேசுகிறது எவ்வளோ பெருசு, ஏங்க கோலமாவை போட்டிருக்கீங்கன்னா எவ்வளோ திமிராக பேசுகிறாங்க, எவ்வளோ ஆணவமாக பேசுகிறாங்க. யார் இந்த தைரியம் கொடுத்தது? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்கள்கிட்ட வந்து ஓட்டு கேட்பீங்க, வாய் மட்டும்தான் உங்களுக்கு பிரதானம். மற்றபடி அது பண்ணுறோம் இதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம்னு சொல்லிட்டு தமிழுக்காக போராடுறோம், அப்படி பண்ணுறோம் இப்படி பண்ணுறோம்னு சொல்லிட்டு ஹிந்தி சொல்லி கொடுத்துட்டு ஊரை ஏமாற்றிட்டு பிஜேபி வளருது பிஜேபி வளருதுன்னா பிஜேபி வளர்ப்பது யார்? இவங்க தான். திருப்பரங்குன்ற விஷயம் இவ்வளோ பெரிய பெரிய ஆளானது காரணம் யார்? நீங்கள் தானே. எட்டு ம பன்னெண்டு மணி நேரம் வேலையை எல்லாரும் தொழிலாளர்கள் வேலை பார்க்கணும்னு சட்டத்தை நீங்கள் தான் கொண்டு வந்தீங்க. நாலு நாள் கழித்து எட்டு மணி நேரமாக நீங்கள் தான் மாற்றுறீங்க. ஏன் கொண்டு வந்தீங்கன்னு தெரியல, ஏன் விளக்குறீங்கன்னு தெரியல. மனோ தங்கராஜுக்கு வந்து பதவியை பறிச்சிங்க, ஏன் பதவியை பறிச்சிங்கன்னு தெரியல. டக்குன்னு அவர் என்ன சொன்னாருன்னு சொல்ல மறுபடியும் சேர்க்குறீங்க, ஏன் சேர்த்தீங்கன்னு நமக்கு தெரியல. கலைஞர் அவர்கள் சொன்னதான் ஞாபகம் வரும். அம்மையார் அவர்கள் இந்த அமைச்சரை நீக்கினார். நீக்குவதும் சேர்ப்பதும் அம்மையாரின் தனிப்பட்ட உருவம், முதலமைச்சரின் தனிப்பட்ட உருவம். ஆனால் ஏன் நீக்கினார் என்று காரணம் தெரியவில்லை, எதற்கு சேர்த்தார் என்ற காரணம் புரியவில்லை. இதை அம்மையார் விளக்குவாரான்னு கேட்குறாரு கலைஞர். அதே தான் உங்களுக்கும் அவங்க பையனான உங்களுக்கும், ஏன் நீக்கினீங்க, ஏன் சேர்த்தீங்க? மக்களுக்கு ஒரு புதிய புதிராகவே இருக்கணும். கேட்டால் விடியல் அரசு ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருங்கிறோம். டான் பிக்சர்ஸ் பேரை வைக்கிறீங்களே, அதுலேயும் விடியல்னா பேர் வைப்பீங்க. நமக்கு என்னன்னா என்னங்க இவங்களுக்கு குழந்தைத்தனமாக இருக்காங்க, நம்மளை யார் கேட்குறாங்கன்னு நினைக்கிறாங்களா? அப்போ ஒரு நாளைக்கு டாஸ்மார்க்கில் பத்து கோடி வருது, பாட்டிலில் பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறதுல பத்து கோடியை என்ன பண்ணணும்னு தெரியாமல் அதை சினிமாவில் முதலீடு பண்ணி அது வழியாக டிக்கெட்டில் காசு வாங்கணும், அது காசு வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த பணத்தை ஒயிட்டாக்க முயற்சிக்கிறீங்க. இதெல்லாம் ஆதி பழைய காலத்து மேட்ரு. இது வந்து ஈடிக்கு தெரியாதா? தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இவர்கள் பக்கம் நெருங்கி விட்டார்கள், எப்போது வேண்டுமானாலும் தலைமையின் கதவை தட்டலாம். தலைமையின் கதவை தட்டினா அப்போ கூட எனக்கு வந்து கொள்கை தான் முக்கியம்னு ஸ்டாலின் சொல்லி பிரச்சாரத்துக்கு போவாரா, இல்லை ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருவாங்களா அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும் என்ன நடக்க போகுது என்று. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.